இப்போ ஏழாவதான த்ரோண பர்வம். அதன் பின் அநேக விஷயங்கள் அடங்கினதும் விசித்திரவுமாகிய த்ரோண பர்வம் சொல்லப்படுகின்றது. அதாவது அயோக்கியத்தனத்தனையும் நடந்த பருவம் இது. பிராமணன் சண்டை போடுறதுல ஆரம்பிச்சு பிராமணனை வஞ்சகம் பண்ணது வரைக்கும். அதில் பீஷ்மருக்கு பின் பராக்கிரமசாலியாகிய துரோணாச்சாரியர் சேனாதிபதியாக பட்டாபிஷேகம் செய்யப்பட்டதும், சிறந்த அஸ்திரங்களை அறிந்த துரோணர் துரியோதனனை உற்சாகப்படுத்தும் பொருட்டு புத்திமானாகிய தர்மராஜாவை பிடிப்பதாக வாக்குத்தத்தம் செய்ததும், சம்சப்தகர்கள் அர்ஜுனனை யுத்த களத்தினின்றும் துரத்தி கொண்டு தூரத்தில் கொண்டு போனதும், யுத்தத்தில் இந்திரனுக்கு சமானமாகிய பகதத்த மகாராஜன் சுப்ரதீகம் என்னும் யானையோடு கூட அர்ஜுனனால் கொல்லப்பட்டதும், யௌவனத்தை அடையாத பாலனும் சூரனுமாகிய அபிமன்யு ஒருவனை ஜெயத்ரதன் முதலிய மகாரதர்கள் அநேகர் சேர்ந்து கொண்டதும், அபிமன்யு வதத்தினால் கோபம் கொண்ட அர்ஜுனன் யுத்தத்தில் 7 அக்ஷௌணிகளை கொண்டு ஜெயத்ரத ராஜாவையும் கொண்டதும். ஒரே நாள்ல 7 அக்ஷௌணியை போட்டு சொல்லிட்டான். 11ல 7 அவுட், மீதி 4. அதுலேயே 10 நாள் யுத்தத்திலேயே கொஞ்சம் போயிருக்கும். பீஷ்மர் கூட 10 நாளா ஏதோ கொஞ்சத்தை போக்கடிச்சிருப்பான். பெத்த புள்ள செத்து போனா கொண்டு போட்டாங்க அநியாயமா அப்படிங்கிற கோபத்துல ஒரே நாள்ல 7 அக்ஷௌணியை போட்டு சொல்லிட்டான். சிறந்த கைகள் உள்ள பீமனும் பெருந்தேராளியாகிய சாத்தியகியும் தர்மராஜாவின் ஆக்ஞையினால் அர்ஜுனனை தேடுவதற்காக தேவர்களாலும் கலக்க முடியாத கௌரவ சேனையில் பிரவேசித்ததும், சம்சப்தர்களில் மிஞ்சியவர்களையும் யுத்தத்தில் மிச்சமில்லாமல் செய்ததும் சொல்லப்பட்டன. அர்ஜுனன் சேனையை விட்டு வெளியே போய் மகாத்மாக்களும் வீரர்களுமாகிய 9 கோடி சம்சப்தர்களை யமன் வீட்டுக்கு அனுப்பினதும், கற்களினால் சண்டை செய்கிற திருதராஷ்டிர புத்திரர்களும் யுத்தத்தில் விசித்திரமாக சண்டை செய்யும் நாராயணர்கள் என்று சொல்லப்பட்ட கோபாலர்களும் அலம்புசனும் சுதாயுவும் வீரனாகிய ஜலசந்தனும் சௌமதத்தியும் சௌமதத்திஸ்ததைவச்ச அல்லது சௌமதத்திஸ்தத்திஹி ஜெயத்ரதஹ அப்படின்னு முதல் அத்தியாயத்துல கீதையில வரக்கூடிய சௌமதத்தி, விராட்டனும் மகாரதனாகிய துருபதனும் கடோத்கச்சன் முதலான மற்றவர்களும் கொல்லப்பட்டார்கள் என்பதும், துரோண பருவத்தில் சொல்லப்பட்டன. துரோணர் யுத்தத்தில் கொல்லப்பட்ட போது அஸ்வத்தாமாவும் கோபம் கொண்டவராய் உக்கிரமான நாராயணாஸ்திரத்தை பிரயோகித்ததும், ஆக்னேயம் என்பதாகிய உத்தமமான ருத்ர மகாத்மியம் சொல்வதும், வியாசருடைய வரவும், கிருஷ்ணார்ஜுனர்களின் மகிமையும் சொல்லப்பட்டன. இது மகாபாரதத்தில் சிறந்ததாகிய ஏழாவது பருவம் என்று சொல்லப்படுகிறது. இந்த துரோண பருவத்தில் சூரர்களும் புருஷசிரேஷ்டருமாக பெயர் பெற்ற ராஜாக்கள் பெரும்பான்மையும் மரணமடைந்தனர். இந்த துரோண பருவத்தில் 170 அத்தியாயங்கள் என்றும் 8909 ஸ்லோகங்கள் என்றும் தத்துவஞானியாகிய வியாச மகரிஷியினால் நன்றாக நினைத்து கணக்கிடப்பட்டன. இப்படியாக ஏழாவது துரோண பருவம் நிறைவுற்றது.